அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, போகி பண்டிகை என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து கொண்டுள்ள அன்பர்களுக்கும் தெரிவித்த அன்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற அந்த ஒரு பழமொழி தான் போகி பண்டிகை. அப்போ நம்ம நம்ம இந்த நாளில் தான் பிறந்திருக்கிறேன் இந்த போகி பண்டிகை. அது என்னமோ தெரியல, இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நிறைய பழைய விஷயங்கள், அதாவது வந்து எது ஒத்து வராதோ அது எல்லாத்தையும் பழசையெல்லாம் கழிச்சுட்டு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை நான் பிறந்த கிழமையை எனக்கு உருவாக்கி விட்டுருச்சான்னு தெரியல. போகி பண்டிகை அப்படித்தான் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். அந்த ராக்கு தோஷம், செவ்வாய் தோஷம், நிறைய விதி விலக்குகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த பழைய விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், நிறையா விஷயங்களை நம்ம கழிச்சு தான் எடுக்கணும். அப்போது போகி பண்டிகை அன்று பார்த்திங்கன்னா பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. நாம் அதற்கு அடுத்தபடியாக மகர சங்கராந்தி வாழ்த்துக்கள், அதுக்கப்புறம் தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்களுடைய பாரம்பரியம் பண்பாடு எல்லாமே இந்த பொங்கல் இருந்து தான் ஆரம்பிக்குது. இதில் ஜோதிடமும் இருக்குது. நம்ம சாப்பிட்ற பொங்கல், அந்த பொங்கலுக்குள்ள நவகிரக தத்துவங்களும் இருக்குங்க. இந்த நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் பொங்கல் திருநாள். நார்த்தில் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. மகரம் அப்படிங்கிறது சூரியன் உத்தராடம் முதல் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு அவர் உள்ள போகிறார். சங்கராந்தி அப்படிங்கிறது ஊதுகுழல், அதாவது டக்குன்னு அப்படியே உள்ள போயிடுறார். எங்கிருந்து? தனுசுல மகரத்துக்கு. அதான் மகர ஜோதி. லீப் இயர்ல வந்து பதினஞ்சாம் தேதி பொங்கல் வரும், பதினாலாம் தேதி போகி பண்டிகை வரும். பதினாறாம் தேதி ராத்திரி மகரத்துக்குள்ள சூரியன் உள்ள போகிறாரு. ஆனாலும் கணக்கு பதினஞ்சாம் தேதி தான் கணக்கு வரும். அப்போ மகர சங்கராந்தி பதினஞ்சாம் தேதி தான். அப்போ பிதிர் தர்ப்பணங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அதுக்குண்டான முறைகள் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இதில் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் நார்த் சைடில் கொஞ்சம் அதிகம் மகர சங்கராந்திக்கு முக்கியத்துவம். நம்ம பொங்கலுக்கு எப்படி முக்கியத்துவம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அவங்க முக்கியத்துவம் பண்ணுவாங்க. பொங்கல் நம்ம சாப்பிட்றது, நம்ம வந்து முதல்ல சூரியனுக்கு நம்ம நன்றி கொடுக்குறோம். இப்போ சூரியனுக்கு நன்றி கொடுக்குறோம். சரி, அப்போ ஒரு தத்துவம் இங்கே வந்துருச்சுங்களா? சரி, அடுத்தது நாம் அதுக்குள்ள பச்சரிசி போடுறோமா இல்லையா? பச்சரிசி யாரு? சந்திரன். எந்த ஒரு வீட்டுக்கு போனாலும் சரி, நான் எந்த தெருவுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு நட்பு, எந்த ஒரு ஒரு கிளைண்ட்டாக இருந்தாலும் அந்த இடம் அவரை வச்சே அந்த கிரக ஆதிபத்தியத்தை கணக்கு பண்ணிடலாம். நம்மளுடைய எல்லா பொருட்களுக்கும் ஒரு கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ அரிசி அப்படிங்கிறது யாருடைய தாக்கம்? சந்திரனுடைய தாக்கம். பச்சரிசி போடுறோம், சந்திரனுடைய தாக்கம். நீர் யாருது? அதுல தண்ணி விடுறோமா இல்லையா? அது யாருடைய தாக்கம்? அது எந்த கிரகாதிபத்தியம்? அதுவும் சந்திரன் தான்.
வெல்லம் அதில் போடுறோம். வெல்லம் யாருது? சுக்கிரன். சரிங்களா? அடுத்தது இந்த கரும்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கரும்பு மூணு விஷயங்களை வரும். சனி அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டாவது உள்ள இருக்கிற விஷயம் வந்து அந்த இனிப்பு அப்படிங்கிற விஷயம் குருவுக்கு வரும். அதுக்கப்புறம் சந்திரன்கிறது நீர் வரும். புரியுதுங்களா இல்லையா? அப்ப இந்த கணக்கும் இருக்குது இல்லை, சுக்கிரனுக்கும் கணக்கு இருக்குது. அப்போ கரும்போட தத்துவத்துக்குள்ள நாலு கிரகங்களும் சம்பந்தப்பட்டிருக்குது. இப்போ இந்த பானை இருக்குது பாத்தீங்களா, இது சுக்கிரன். இது வந்து நம்ம புது பானை வாங்கி பொங்கல் வைக்கிறோம், கிழக்கு முகமாக வச்சு பண்றோம். அப்போ இந்த பொங்கல் வைக்கிறது இந்த பானையை என்ன ஒரு கணக்குன்னா, புது பானை எடுக்கிறது, ஒரு மண்பாண்டம் புதுசா ஒரு எடுத்துக்கிறது, சீதனமா கொடுத்ததை வாங்கி பண்றது, அது சுக்கிரன். எப்பவுமே ஏற்கனவே நாம் ஒரு பானையை வச்சுக்கிட்டு திரும்ப அடுத்த வருஷம் அதை யூஸ் பண்றோம்னா அது சனியோடைய கணக்கா வேலை செய்யும். ஏன்னா புதுசு அப்படிங்கிறது சுக்கிரன், பழசுங்கிறது சனி. அப்போ அங்க ஒரு கணக்கு வந்துருச்சுங்களா? அப்போ ஒண்ணு. அடுத்தது இப்போ நாம ஏலக்காய் போடுறோம். ஏலக்காய் யாருது? புதன். சரிங்களா? அப்புறம் அந்த கல் வைக்கிறோம்ல, இந்த பார்த்தீங்கன்னா மூணு கல் வைப்போம். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் பண்றோம், இருந்தாலும் பாரம்பரியமா சொல்றோம், கல் வைக்கிறோம். இந்த கல் யாருது? சனி. வைக்கிற விறகு, அந்த விறகு என்ன? சனி. அப்போ இந்த விறகு நம்ம பத்த வைக்கிறோம், தீயை பத்த வைக்கிறோம், அந்த தீ என்னது? செவ்வாய். சரிங்களா? அப்ப சனியும் செவ்வாயும் என்ன ஆகுது? அப்போ வந்து அந்த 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 விறகு அப்படிங்கிறது சனி, அதை வைக்கிறது. அப்போ அதனாலதான் அதுக்குள்ள ஒண்ணு ஒண்ணு அழிக்குது. அப்போ அதுல கூட இந்த பஞ்சபூத தத்துவம் சனி செவ்வாய்ங்கிற பகை அப்படிங்கிறது வர்றதை நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே சூடு பிடிக்குதுங்களா? சூடு பிடிக்க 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 அப்படியே மெல்ல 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 அந்த சூடாகுதா? அந்த சூடு ஆகிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகை அப்படியே போகுதுங்களா? நம்ம கண்ணையெல்லாம் அப்படியே லேசா பார்த்தீங்கன்னா ஒரு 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 இரிட்டேட்டிங் பண்ணும், ஒரு பார்த்தீங்கன்னா கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கும், இதெல்லாம் இருக்கும் புகை. அப்போ அந்த புகை என்ன? கேது. சரிங்களா? இந்த புகை என்னது? கேது. இது விண் தத்துவத்துக்கு அடிப்படையில் வந்துருது. இந்த புகை பார்த்தீங்கன்னா நம்ம இரிட்டேட்டிங் பண்ண. அப்போ உலகியல் வாழ்க்கையில கேது அப்படிங்கிறவர் சிரமங்களை எல்லாம் கொடுத்துதான் நம்மளுக்கு அழகா பொங்கல் சாப்பாடு வைப்பாரு. அந்த புகை என்ன பண்ணுது நமக்கு? அதிகமா பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எரிச்சலை கொடுக்குது, எல்லாரும் கொஞ்சம் க தும்முவாங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள். அப்போ கேதுவை அதனாலதான் கெடுத்து கொடுப்பான் அப்படின்னு திசாவுக்கு கூட சொல்றோம். விளங்குதுங்களா? சரி, அடுத்தது இதெல்லாம் வச்சாச்சுங்களா? நல்லா சூடு பிடிச்சிருச்சா பொங்கல்? அப்புறம் என்ன ஆகும்? அப்படியே மேலே வலிஞ்சு வரும். எல்லாருமே கிழக்கு பக்கமா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் விடுறதுக்கு பார்ப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே வச்சுக்கணும், கிழக்கு பக்கமாக விழுகிறதா நல்லது. அதான் வந்து பொங்குறப்ப பால் வந்து கிழக்கு பக்கமாக விழுகணும். அப்போ அதுதான் சூரியனுக்கு அது பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கிற மாதிரி ஆகும்னு அர்த்தம். மேற்கு பக்கமாக விழக்கூடாது, அது சனிக்கு அப்புறம் போயிடும். அதனால அதையெல்லாம் பெரியவங்க வந்து பாட்டிமாருங்க அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக இருப்பாங்க அந்த விஷயத்துல. அதாவது கிழக்கு பக்கமாக விழுகிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷனுக்கு தெரியறது இல்லை. ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க.
இப்போ இப்போ எல்லாம் வேகுது, எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாம் போட்டாச்சு, நல்லா வேகுது, இனிப்பா இருக்குது பொங்கல். அப்புறம் என்ன ஆகுது, முதல்ல நமக்கு மனம் வருது. சரிங்களா இல்லையா? இதுல என்ன பண்ணுவோம், நம்ம டேஸ்ட் பார்க்க மாட்டோம். எப்பவுமே பொங்கல் வைக்கிறவங்க முதல்ல சூரியனுக்கு படைப்பாங்க, விநாயகருக்கு படைப்பாங்க, அவங்க குலதெய்வத்துக்கு படைப்பாங்க, அப்புறமா தான் எடுத்து பண்ணுவாங்க இல்லையா? யாருமே முன்னாடியே ருசி பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அப்ப எதை வச்சு ஐடென்டி பண்ணுவாங்க அது சரியா இருக்கான்னு? நம்ம அம்மாங்க, நம்ம பாட்டிமார்கள்லாம் அந்த ஸ்மெல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா அது சரியா இருக்கான்னு ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் அது வந்து நல்ல நறுமணமா வருமா இல்லையா? ஏன்னா ஏலக்காய் பாத்தீங்கன்னா முந்திரி இதெல்லாம் போடுறோமா இல்லையா, நல்ல ஸ்மெல் வருமா? அந்த ஸ்மெல் என்ன? இதுதான் ராகு. அப்போ இந்த கரும்புகை அப்படிங்கிறது கேது. இது இந்த புகை, இந்த இந்த இது புகைன்னு சொல்லக்கூடாது, இது நறுமணம், ஆவி, இது ராகு. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே அந்த விண் தத்துவத்துக்குள்ள வந்துட்டாங்க. சரிங்களா? அப்புறம் கூடவே மஞ்சள் வைக்கிறோம். மஞ்சள் வந்து வழிபாடு பண்றப்போ மஞ்சள் வச்சு வழிபாடு பண்றோம். இந்த மஞ்சள் அப்படிங்கிறது யாருடைய காரகத்துவம்னா எல்லாருக்கும் தெரியும், இது குருவினுடைய காரகத்துவம். விளங்குதுங்களா? அப்ப குரு காரகத்துவத்தை எடுத்துக்கிறோம், வெற்றிலை பாக்கு அப்படிங்கிற புதன் காரகத்துவத்தை எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு பொங்கலை நம்ம எடுக்கும் பொழுது அதுல சந்த சூரியனுக்கு முதல்ல பேசிக் சந்திரன்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பானை இந்த எல்லாமே நவகிரக தத்துவத்துக்குள்ளதான் இருக்குது. நாம சாப்பிட்ற எந்த ஒரு பொருளும் நவகிரகத்தின் ஆதிக்கத்துல தான் இருக்கும். எல்லா விஷயங்கள்லையும் நாம அந்த கிரகத்தினுடைய அந்த ஆதிபத்தியம், அந்த அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அந்த கலர்ஸ், குறியீடுகள் எல்லாமே. அதனால இது ஒரு உங்களுக்கு சிம்பிளா கொடுத்துருக்கிற ஒவ்வொரு ஒரு ஒரு மிருகமாக இருந்தாலும், தாவரமாக இருந்தாலும், மனிதர்களாக இருந்தாலும், ஜாதி வர்ணங்கள் எல்லாமே இங்க பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய ஒரு ஆதிபத்தியத்துக்குள்ளதான் இருக்கு. அப்போ நாம பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறோம், நம்மளுடைய பெற்றோரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குறோம், குலதெய்வ அனுகூலங்கள் இருக்கு, நம்ம முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் இங்க வரும். எப்படி இது வரைக்கும் தட்சிணாயன காலமாக இருக்கக்கூடிய இந்த சூரியன் மகரத்துக்குள்ள வந்து இந்த சங்கராந்தியை தொட்டு மகர ஜோதி அப்படிங்கிறது சபரிமலையில காட்டுறாங்கல்ல, அந்த மகர ஜோதிங்கிறது உருவாகி அந்த மகர மாதம் அப்படிங்கிறது என்ன மாதம்? தை மாதம். அந்த தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில இருந்து அவர் என்னவா மாறிடுவாரு? உத்தராயண காலத்துக்குள்ள போவாரு. இதை பத்தி நான் தை அமாவாசை வீடியோல போடுறேன். அதுவும் ரொம்ப நம்ம கூட நெருக்கமாவே இருக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் தான். அதனால வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தெரிவிங்க. ஒரு பொங்கல்னா நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒருத்தருடைய சொல்லுங்க, இந்த பொங்கல்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி ஜோதிட ஆர்வலரும் சரி, ஏற்கனவே ஜோதிடம் நல்லா பார்க்குறேன்னு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியும். எல்லாமே ஒரு தொழிலில் இருக்கிறவங்க அந்த மோட்டிவ்ல தான் பார்ப்பாங்க. நான் இதே லைனில் இருக்கிறனால நமக்கு பார்க்குறதெல்லாம் கிரகங்களினுடைய கணக்கிலேயே தான் பார்த்து பழக்கம். அதனால் இதுவும் கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் தான் நாம் வந்து வழிபாடுகள் எடுத்துக்கணும். நல்லபடியாக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் எல்லாம் கொண்டாடுங்க. காணும் பொங்கல் நல்லபடியாக கொண்டாடிட்டு நல்லபடியாக உடல்நலம், நீலாயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழோட, மெய்ஞானத்தோட ஓங்கி வாழ்க, ஓங்கி வாழ்க. நன்றி, நம சிவாயம்.